பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிருப்பு சார்பில் திருவள்ளூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்றது. நில அளவை பதிவேடுகள் துறையில் தனியார் மயம் ஆட்கொள்வதை தடுத்து நிறுத்திடவும், களப்பணியாளர்களின் பணிகளை முறைப்படுத்தி பணிச்சுமையை குறைத்திடுதல் உள்பட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிருப்பு சார்பில் உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் வட்டாட்சியர் அலுவலகம் பின்புறம் நடைபெற்ற போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் ஆர் எம் செந்தில்குமார் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் பிரதீப், மாவட்ட பொருளாளர் தாலிப், மாவட்ட இணை செயலாளர் ராஜசேகர், கோட்ட பொறியாளர் நாராயணன், தனசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாட்டின் துறைகளில் மிகவும் பழமை வாய்ந்ததும் அடிப்படை முக்கியத்துவம் வாய்ந்ததுமான நில அளவை பதிவேடுகள் துறையில் நில பதிவேடுகளை இணைய வழிப்படுத்துதல் மற்றும் நவீன மையப்படுத்துதல் என்கின்ற முன்னெடுப்பின் மூலம் தனியாரை புகுத்தி துறையின் நலனை பெரிதும் பாதிக்கின்ற நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றது. மேலும் ஐந்து கோடிக்கு மேல் உள்ள பட்டாதாரர்களின் நிலங்களை பராமரிக்கும் களப்பணியாளர்களின் பல்வேறு பணிகளை கருத்தில் கொள்ளாமல் இணையவழி பட்டா மாறுதல் பணிகளை மட்டும் ஆய்வுக்கு உட்படுத்தி ஊழியர்களை பெரும் பணிச்சுமையில் ஆட்படுத்துவதை தொடர்ந்து துறை கையாண்டு வருகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக குறுவட்ட அளவர் பதவி உயர்வு வழங்கப்படாமல் தகுதியுள்ள நில அளவர்கள் காத்திருக்கின்றனர். மேலும் திட்டப்பணியில் உள்ள ஊழியர்களின் மலைப்படி, அளவைப்படி பணி மாறுதல் உள்பட பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் உள்ளது. இதனைத் தொடர்ந்து கோரிக்கை மனு கொடுத்து சங்கத்தின் மூலம் பேசி வந்த போதிலும் இந்த கோரிக்கைகள் தொடர்ந்து நிலுவையிலேயே இருப்பதால் எங்களுடைய நியாயமான கோரிக்கையை பரிசீலித்து நிறைவேற்ற வேண்டும் என்று அரசின் கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஒன்பது வட்டங்களிலும் கோரிக்கையை வலியுறுத்தி உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்றது.